ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பாருங்க, வீடு வந்து பார்த்தாச்சு.
ஆமாங்க.
இங்கே இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வம் கோயில் பக்கத்துலேயே இருக்குது.
ம் ஆமா,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, மளிகை கடை, ஹாஸ்பிட்டலு, எல்லா வசதி, பெட்ரோல் பங்குலேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே எல்லாமே.
பெட்ரோல் பங்க்ல இருந்து எல்லாமே பக்கத்துல இருக்கு.
இளவரசன் போயிட்டு லேட் பண்ணா காயத்ரி நடந்தே போய் வாட்ச் பண்ணிக்குவேன். இரு வரேன் அப்படின்னு பேசிட்டு போயிட்டு.
ஆமா, இப்படி மட்டும் கூட்டிட்டு வந்துடலாம்.
பேக்கரிக்கு ஒன்று ஒன்று நாலு பேக்கரி இருக்குது, கறிக்கடை இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க.
ஆமா ஆமா ம்
குறைன்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. வாங்க வீட்டை வந்து சுற்றி பார்க்கலாம். என்னங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன்.
சொல்றோம். ஆமா,
வாங்க சுற்றி பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்க வாங்க போகலாம், வீட்டை சுற்றி பார்க்கலாம்.
வாங்க போலாம். உள்ளே
நாங்க பாருங்க எத்தனை பேர் வந்துட்டோம். வீடு சுத்தி பார்க்கறதுக்காக வந்துட்டோம்.
<laughs> பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து லெட்டின் பாத்ரூம் இங்கே இருக்குது.
பாருங்க, என்ட்ரன்ஸ்லேயே உள்ள லெட்டின் பாத்ரூமு. இது வந்து
ஆ
அதை முதல்ல
வெளியே போர்ட்டிகோ.
ஆ போர்ட்டிகோ.
ம்
வண்டி நீ பிரச்சனை இல்லைங்க, நான் டூ வீலரில் நிழல்ல நிப்பாட்டிக்குவேன், தொந்தரவே இல்லை.
நிழல்ல நிப்பாட்டிக்கலாம், தொல்லையே இல்லை.
ஆமாம், பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு
பாருங்க, எவ்வளோ விலாசமா இருக்குதுன்னு.
காருக்கு வேணா கவர் வாங்கிக்கலாம். இளவரசன்
கா காருக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணணும். இந்த பாத்ரூம் கட்டலைன்னா காரை எங்கே கொண்டாந்துடலாம். இந்த பக்கம் பாத்ரூம் கட்டக்கூடாது.
தட்டுல
ஆ அப்படி ஏதாவது ஐடியா பண்ணலாங்க. இங்கே பாருங்க, வாஷிங் மிஷினு வைக்கிறதுக்கு.
வாஷிங் மிஷின் இருக்கிற பைப் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு.
ஆமாம்.
வாங்க உள்ள போய் நம்ம ரூமை பார்க்கலாம்.
ஆ
காலி ரூமா இருந்தாட்டி எக்கோ அடிக்குது.
அப்புறம் இன்னொன்று எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, டன்டடைன் கிச்சன் ரூம். கிச்சன் ரூம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் பல்பு மாட்டல, மாட்டினா பல்பு மாட்டிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
நல்லா வெளிச்சமா சூப்பரா இருக்கும்.
பேசுறது புரியுமா?
நீட்டாக டைல்ஸ் எல்லாம் ஒட்டிக்கிறாங்க பாருங்க. டைல்ஸ் எல்லாம் ஜம்முன்னு ஒட்டி கிச்சன் ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த வீட்டில். ஹால்
இது ஹால்,
கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, போதும்.
ம் குட்டி ஹால், குட்டி பெட்ரூம்.
இது வந்து பெட்ரூம். ம்
எந்த அறிவியல் தெரியல ஃபேன் இப்படி மாட்டினது.
ஆமா,
பாருங்க, ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது வீட்டில், நல்லா காற்று வர்றதுக்கு எல்லாம் ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது.
எல்லா ஹோல்ஸ் இருக்குது. ஆமா,
இங்கே பாருங்க, இந்த பல்பை பார்த்துருக்கீங்களா? இது எங்கள் தாத்தா காலத்தில் வச்சுருந்தார் இந்த மாதிரி பல்பு. ஆமாம், எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா காலத்தில் எரிஞ்சிட்டே இருக்கு இந்த மாதிரி பல்பு. ஏன் பாப்பா?
சிவன்
அதனாலதான் பார்த்துட்டு
சிவன் போட்டோ பெரிய பெருசா இருக்கு, அதுக்கு மேல இருக்கு.
ம் ஆமாம்
அதனால நான் தான் ஆச்சரியமா பார்த்தேன். அதனால நீங்க ரெண்டு பேரும் வந்து ஏற்கனவே பார்த்தங்காட்டின்னு ஒரு ரியாக்ஷன் காட்டல.
ஆமாம்.
நான் தான் ஆள் வாய்ப்பு பார்த்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
ஆ ஆ தொட்டலுக்கு கிளாம்பும் இருக்கு.
கிளாம்பும் வச்சுக்கிறாங்க.
குழந்தைக்கு தொட்டல் மாட்டுறக்கு, ஃபேன் மாட்டுறக்கு எல்லாமே இருக்குங்க.
ம்
அளவா ரெண்டு பேர் தங்குறதுக்கு சூப்பரான வீடு.
ஆமாங்க,
உள்ள வந்து பொருள் இல்லாதனால ரொம்ப எக்க அடிக்கிற மாதிரி இருக்கு.
எக்கோ அடிக்குது. ஆமா,
இங்க பாருங்க, குருவி கூடு, இதுக்குள்ள குருவி இருக்க மாட்டேங்குது, கூடு வச்சிருக்குது.
ஜன்னலை வேற நம்ம திறக்கவே இல்லையா, ரொம்ப சவுண்டு கேக்குது.
சவுண்ட் கேக்குது.
ஆமா, மெயினா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு வாடகையே தர தேவையில்லை.
ஆமா ஆமாங்க,
ஹவுஸ் ஓனர் வந்து இவர் தான் ஹவுஸ் ஓனர், பக்கத்தில் நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் ஹவுஸ் ஓனர்.
இவங்க தாங்க ஹவுஸ் ஓனர்.
எல்லாருமே நாங்க ஹவுஸ் ஓனர் தான்.
ஆமா, அவங்க வந்து வாடகை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கேட்டாலும் நான் கொடுக்குற மாட்டேன்.
நீங்க வந்து இருங்க, எங்க அண்ணி தான் ஹவுஸ் ஓனர் நீங்க வந்து இருந்தீங்கன்னா போதும்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா,
அது இப்படி சொல்லுவாங்களா, புரிஞ்சவன் பிஸ்தாடா அப்படின்னு.
ஆ.
அந்த மாதிரி
உங்களுக்கு நீ என்ன டீட்டெயிலாக கம சந்தேகனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறோம்.
டீட்டெயிலாக பேசி சொல்றோம். ம்.
இந்த வீட்டை நாங்க காலி பண்ணவே மாட்டோம். யார் நினைச்சாலும் முடியாதுடா.
நீ காலியே பண்ண மாட்டேன், முடியாது. நான் என்ன வேணா வளர்த்துவேன், நாய் வளர்த்துவேன், பூனை வளர்த்துவேன், எது வேணா வளர்த்துவேன்.
ஆ,
என்னை யாரும் கேட்க முடியாது.
யாரும் எங்களை கேட்க முடியாது.
நடு மாட்டை கொண்டாந்து நடு வீட்டுக்குள்ள கட்டி வைப்பேன்.
எதுவுமே கேட்க முடியாது.
கட்டி வச்சா நல்லதுல.
நல்லது.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஜாலியாக இருக்கு, சந்தோஷமா இருக்கிறோம். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.
Bye friends.